கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த அதிகாலை ஜெபவேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே சகல விதமான தேவனுடைய கிருபைகளையும் பெருகச் செய்கிற இந்த கருத்தான அதிகாலை ஜெபத்திலே நீங்கள் பங்கெடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே சகல விதமான அவருடைய கிருபைகளையும் பெருகச் செய்வாராக. நன்றாக கவனியுங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களை எல்லா நஷ்டங்கள், வறுமை, தோல்வி, தரித்திரியங்கள், கடன் மற்றும் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுதலையாக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவாராக. நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் குடும்பமாய் பிரியமானவர்களே, உங்கள் ஆத்துமா வாழ்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருப்பீர்கள் என்று உங்களுக்காக பவுலடியார் வேண்டிக் கொள்ளுகிறது போல நாமும் வேண்டிக் கொள்ளுகிறோம். நிச்சயமாய் எத்தனை குழப்பங்கள், ஆபத்துகள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனையோ பண பிரச்சனைகளும் குளறுபடிகளும், எத்தனையோ வறுமை, கஷ்டம், கடன், அவமானங்களின் பிடியிலே நீங்கள் அகப்பட்டு ஏதோ சிறையிருப்பின் தேசத்தில் இருப்பது போல கண்ணீரிலும் கவலையிலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே ஒரு வேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை மரண இருளின் பள்ளத்தாக்கு உங்களை சூழ்ந்திருந்தது போல பல்வேறு பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை அழித்து விடுமோ, உங்கள் குடும்பத்தை மொத்தமாய் அழித்து விடுமோ என்ற சூழ்நிலையிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கலாம். காரணமெல்லாம் ஒருவேளை இந்த பண பிரச்சனைகளும் பொருளாதார நெருக்கடிகளும் கடனும் கஷ்டமும் உங்களை அப்படியாய் பாடாய்படுத்திக் கொண்டிருக்கலாம். குடும்பத்திலே பிரச்சனை, தொழிலிலே பிரச்சனை, வாழ்க்கையிலே பிரச்சனை, எங்கே திரும்பினாலும் பிரச்சனை. ஐயா, இவைகள் எல்லாவற்றிற்கும் ஒரு மூல காரணமாய் இருக்கிறது என்னுடைய கடனும் கஷ்டமும் வறுமையும் தரித்திரியமும் என்று நீங்கள் சொல்லலாம். சுகமாய் வாழ்ந்திருப்பேன் என்று நினைத்தேன், ஆனால் என் வாழ்க்கையோ இப்படி ஒரு திக்கு தெரியாத காட்டிலே போய் நின்றுவிட்டது. நாங்கள் இப்படியாய் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ்ந்திருப்போம், எங்கள் வாழ்க்கையெல்லாம் இனி சந்தோஷமும் சமாதானமுமே என்று நினைத்தோம். ஆனால் இப்படி ஒரு சிக்க முடியாத சிக்கல், ஒரு சிக்க முடியாத வலுவலுக்குள்ளே போய் அகப்பட்டுக் கொள்வோம் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் சூழ்நிலை வேடனுடைய கண்ணியிலே அகப்பட்ட குருவி போல எங்கும் தப்பித்து செல்ல முடியாத பல்வேறு பிரச்சனைகளின் போராட்டத்திலே நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் காரணம் ஒருவேளை உங்களுடைய பண நெருக்கடியோ பொருளாதார பிரச்சனைகளோ இருக்கலாம். ஆதலினால் கர்த்தர் என்று உங்களோடு கர்த்தருடைய சகல ஆசீர்வாதங்களும் எப்படி வந்து சேரும், எப்படி நீங்கள் விடுதலை அடைய முடியும் என்ற என்பதை குறித்து தியானித்து இன்று ஜெபிக்கப் போகிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டிலே சொல்லப்பட்டது போல நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தருடைய கர்த்தருடைய கைத்திறமையை பாருங்கள். அவர் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் நிதானித்து அறிந்து ஜெபியுங்கள். நிச்சயமாய் நீங்கள் அறிகிற இந்த சத்தியம் உங்களை எல்லா இந்த சத்துருக்களின் போராட்டங்களில் இருந்தும் எல்லா விதமான சிக்கல்கள், சிரமங்கள், பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் கடன் கஷ்டங்களில் இருந்தும் இந்த சத்தியமே, இந்த தேவனுடைய வார்த்தையே, சத்தியத்தை அறிகிற உங்களுக்கு இந்த சத்தியமே விடுதலையை கொடுக்கும். எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நீங்கள் விடுதலை விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். பாருங்கள், யோவான் பத்து பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, திருடன் திருடவும் உங்களுடைய நன்மையை, உங்களுடைய ஆசீர்வாதங்களை, உங்களுடைய செழிப்பை, உங்களுடைய ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை திருடவும் கொல்லவும் அதையெல்லாம் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான் என்று கர்த்தரே சொல்லுகிறார். ஆனால் கர்த்தரோ, நானோ என் பிள்ளைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், ஆங்கில வேதாகமங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஜீவன் என்ற வார்த்தையை லைஃப், உங்களுக்கு லைஃப் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும், உங்கள் வாழ்க்கை உங்கள் ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழு எட்டை வாசித்தீர்கள் ஆனால் கர்த்தரே தரித்திரியம் அடைய செய்கிறவரும் உங்களை ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவரே தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாயிருக்கிறார். ஓ, எத்தனை ஒரு அற்புதமான சத்தியம் பாருங்கள். கர்த்தரே தரித்திரியம் அடைய செய்கிறவரும். ஐயா, இந்த கர்த்தர் நீங்கள் ஆராதிக்கிற, நீங்கள் யாரை நோக்கி ஜெபிக்கிறீர்களோ, யாரோ நம்பி வந்து காத்திருக்கிறீர்களோ, இந்த தெய்வமே உங்களை ஐஸ்வர்யம் அடைய பண்ணவருமாய் இருக்கிறார். அவரே தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். நிச்சயமாய் உங்களை உங்களை உயர்த்துவார். எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களுக்கு தேவையான சம்பூர்ணத்தை கொடுத்து உங்களை ஐஸ்வர்யம் அடைய செய்து உங்களை மகிழ்ச்சியிலும் சமாதானத்திலும் நிச்சயமாய் சந்தோஷத்திலும் நிறைய பண்ணுவார். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், இந்த திருடவும் திருடவும் கொல்லவும் ஐயா உங்களுடைய சந்தோஷத்தை, சமாதானத்தை, ஆஸ்தியை, அந்தஸ்தை, ஆரோக்கியத்தை, ஐஸ்வர்யத்தை திருடவும் அழிக்கவும் வருகிறான். இவனிடமிருந்து ஒரு விடுதலையை கர்த்தர் இன்று உங்களுக்கு கொடுப்பார். பாருங்கள், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஏனென்றால் பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள், அவரே அவைகளின் மீது பூச்சக்கரத்தை ஸ்தாபித்தார் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். Mighty God. எத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், சோதனைகளில் இருந்தாலும் சரி, அங்கே இருந்து உங்களை எடுத்து அவர் உயர்த்த முடியும். அருமையான தேவ பிள்ளைகளை, உயர்த்துகிறது மாத்திரமல்ல, உங்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஓ மைட்டி காட். இதை விட என்ன பாக்கியம் உலகத்திலே இருக்கிறது? இதை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்து நிறைவேற்றுவதற்காக ஜெபிப்போம். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் எபேசியர் மூன்று இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்ய வல்லமையின்படி, கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவர். அல்லேலூயா. நாம் வேண்டிக் கொள்ளுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி விரும்புகிறார். ஐயா, உங்களுக்கு இருக்கிற வியாதிகள், கஷ்டங்கள், உங்களுக்கு இருக்கிற பல்வேறு பாவ சாபக்கட்டுகள், மந்திர சூனிய பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் விடுபட்டு நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி விரும்புகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகள் நீதிமொழிகள் மூன்று ஒன்பது பத்திலே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நீதிமொழிகள் மூணு ஒன்பதிலே எழுதப்பட்டிருக்கிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளிலே திராட்சை ரசம் புரண்டோடும். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பொழுது உங்கள் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உங்கள் ஆலைகளிலே திராட்சை ரசம் புரண்டோடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் கர்த்தர் சொல்லி இருக்கிற அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து பலிக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினாலே மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் கர்த்தருக்குள்ளே தாழ்மையாய் சாந்த குணமுள்ளவர்களாய் பொறுமையாய் காத்திருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதோடு மிகுந்த சமாதானத்தினால் மனம் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது சங்கீதம் நூற்றி பன்னிரண்டிலே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எத்தனை ஆபத்துகள், உபத்திரவங்கள், சோதனைகளிலே இருந்தாலும் சரி, இந்த இயேசு, இந்த கர்த்தர் உங்களை, இந்த சத்தியம் உங்களை எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நிச்சயமாய் உங்களை விடுதலை செய்யும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும். அதனோட அவர் நிச்சயமாய் வேதனையை கூட்டார். எல்லா கடன், கஷ்டம், வறுமை, தோல்வி, எல்லா விதமான தரித்திரியங்களிலும் இருந்து, எல்லா விதமான குறைபாடுகளிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து இன்று விடுதலை கொடுத்து உங்களை எல்லா சகலவித கிருபையையும் உங்கள் வாழ்க்கையிலே பெருகச் செய்வார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நிச்சயமாய் இந்த ஜெபம், இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வல்லமையான மாற்றங்களை, மகிமையான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இயேசு உங்களை பாவங்கள், எல்லா சாபங்கள் மற்றும் எல்லா விதமான வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களிலும் இருந்து விடுவிக்கிறவர். உங்களை சகல விதமான நன்மைகளிலும் முடிசூட்டுவார். எல்லா கடன்கள், கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகளிலும் இருந்து, எல்லா விதமான பொருளாதார பண விஷயங்களிலே இருக்கிற எல்லா சிரமங்களிலும் இருந்து இன்று உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் குடும்பமாய் நிச்சயமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். இனிமேலும் உங்களை இது போன்ற எந்த வறுமையோ கடனோ கஷ்டமோ உங்களை ஆளுகை செய்ய முடியாது. ஐயா, கடனிலும் கஷ்டத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற, துக்கத்திலும் துயரத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் வீடுகளிலும் சந்தோஷமும் சமாதானமும் உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை அநேகருக்கு, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்கள் வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் அதற்கேற்ற மகிமையான பலன்களை பெற்றுக் கொள்வீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று நாம் ஜெபிக்கப் போகிறோம். நிச்சயமாய் கர்த்தர் இது போன்ற எல்லா துன்பங்கள், துயரங்கள், ஆபத்துகளிலும் இருந்து உங்களை நீக்கும், நீக்கி உங்களை விடுவித்து, உங்களை ரட்சித்து, ஆசீர்வதித்து உங்களை மகிமைப்படுத்தும்படியாய் கடந்த இரண்டு நாட்களும் வந்த செய்திகளை நிச்சயமாய் அதிகாலை இரவு ஜெபங்களை தியானியுங்கள். இனி வருகிற ஜெபங்களையும் தவறாமல் தியானியுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயமான அற்புதமான காரியங்களை செய்வதை நீங்கள் உணர்வீர்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் பூரண கிருபை உண்டாகும்படியாய், பரிபூரண கிருபை, தேவ கிருபை இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சகல விதமான கிருபையையும் சம்பூரணமாய் பெருகச் செய்கிற உம்முடைய கிருபாசனத்தண்டைக்கு வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இந்த பிள்ளைகளின் மீது இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இனி வாழ்வதா சாவதா, அல்லது இதோடு வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுவோமோ, அல்லது இனி வாழவே முடியாதோ என்று பல்வேறு பிரச்சனைகளோடு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் உம்முடைய அனுக்கிரகத்தின் ஆவி இறங்கி வரும்படியாய் என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு பரிபூரண சமாதானம் இன்றே இப்பொழுதே இந்த ஜெப வேளையிலே தரித்திருக்கிற ஒவ்வொருவர் மீதும் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எத்தனை பாடுகள் உபத்திரவங்களில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, எத்தனை வறுமையிலும் கஷ்டத்திலும் கடனிலும் அவமானத்திலும் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, இன்று ஒரு மாற்றம் உண்டாகும்படியாய், ஒரு சின்னவராய் சிறியவராய் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் குப்பையிலும் புழுதியிலும் வாழ்கிறது போன்ற சூழ்நிலையிலே யாரும் மதிக்காத, யாரும் கண்டுகொள்ளாத, எல்லோரும் எளிமையாய் அற்பமாய் பார்க்கிற சூழ்நிலைகளிலே வாழுகிற பிள்ளைகளுக்காக நீ பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவர்கள் வாழ்க்கையிலே ஐயா நீர் கொடுக்க போகிற மகிமையான மாற்றங்கள் இன்று இந்த அதிகாலை வேளையிலே தொடங்கும்படியாய், இவர்களுக்காய் ஒரு நல்ல செய்தி கடந்து வரும்படியாய், நல்ல கான்ட்ராக்டுகள் கடந்து வரும்படியாய், நல்ல ஜாப் ஆர்டர்ஸ் கடந்து வரும்படியாய், நல்ல வேலைக்கான உத்தரவுகள் கடந்து வரும்படியாய், நல்ல ப்ராஜெக்டுகள் கடந்து வரும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஐயா வேலைக்காரியின் கண்கள் எஜமாட்டியின் கரங்களை நோக்கி இருக்குமா போல என் தெய்வமே வேலைக்காரர்களின் கண்கள் எஜமானுடைய கரங்களையே நோக்கி இருக்குமா போல உம்மையே நோக்கி இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளுக்காக நீர் மனமிறங்கும்படியாய் உம்முடைய கிருபாசனத்தண்டையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுக்காய் என் தேவனாகிய கர்த்தருடைய இரக்கம், மனதிருக்கம், கிருபையும் காருண்யமும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா உபத்திரவங்களும் மாறி போகும்படியாய், எல்லா விதமான சிக்கல் சிரமங்களும் இன்று எப்பொழுதே மாறி போகும்படியாய், இன்று ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் இவருடைய வாழ்க்கையில் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இனி கண்ணீரிலும் கவலையிலும் இவர்கள் இல்லாதபடி ஒரு நாள் அதி சீக்கிரத்திலே, ஒரு நாள் அதி சீக்கிரத்திலே இந்த லேசான உபத்திரவங்கள் நீங்கி போகட்டும், இன்று நீங்கி போகட்டும். என் இயேசுவின் நாமத்தினாலே அவைகள் நீங்கி போகட்டும். அவைகள் இவர்களுக்கு நித்திய கனமகிமையை கொண்டு வரும்படியாய், நித்திய நித்தியமாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் குடும்பமாய் ஐயா பிள்ளைகளோடு கணவன் மனைவியாய் பெற்றோரோடு வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளும் நீக்கப்படும்படியாய், எந்த சாபமோ பரம்பரை சாபமோ இவர்களுடைய ஆசீர்வாதங்களை தடுக்காதபடி இன்று இயேசுவின் நாமத்தினாலே அவற்றை கட்டி அப்புறப்படுத்துகிறோம். Mighty name of Jesus. எல்லா மந்திர பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகளும் ஒரு பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா செய்வினைகளும் இன்று என் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சங்கரிக்கப்படும்படியாய் என் தெய்வமே, நீரோ தரித்திரியம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுவருமாய் இருக்கிறீர், நீரோ தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று ஒன்று சாமுவேல் ரெண்டு ஏழிலே அந்த அருமையான தாயார் அன்னாள் சொன்னது போலவே இவர்கள் வாழ்க்கையிலே அற்புதமான காரியங்கள் நடக்கட்டும் சுவாமி. இவர்களை நீர் உயர்த்துகிறவராய், ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவராய் உங்களுடைய அனுக்கிரகம் கிருபை சமாதானம் இவர்கள் மீது இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு லைஃப் வாழ்க்கை உண்டாயிருக்கவும், இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை உண்டாயிருக்கவும், அந்த வாழ்க்கை பரிபூரணப்படவும் வந்தேன் சொன்னீங்களா சுவாமி. இவர்கள் வாழ்க்கையிலே ஐயா ஒரு பரிபூரணம் உண்டாகும்படியாய், இவர்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூரணமுடையவர்களாய் வாழும்படியாய் என் தெய்வமே, இவர்கள் வாழ் இவருடைய ஆத்துமா வாழ்கிறது போல இவர்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஐயா உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே, ஐயா உம்முடைய பரலோக பொக்கிஷங்களின்படியே வானத்தின் பலகணிகளை திறந்து, ஓ பரலோகத்தின் மதகுகளை திறந்து, உம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்த உம்முடைய பிள்ளைகளை இடம் கொள்ளாமல் போக மட்டும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஐயா தேசத்திலே அநேக ஜாதி ஜனங்களுக்கு முன்பாக இவர்கள் உற்றார் உறவினர்கள் ஊரார் உலகத்தாருக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகள், உம்மை ஆராதிக்கிறவர்கள், உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்கள், உமக்கென்று வாழுகிறவர்கள், உம்முடைய சொந்த ஜனம் என்பதை ஓ லார்ட் இவர்கள் இவர்களை பார்க்கிறவர்கள் எல்லோரும் கண்டு கொள்ளும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளைகளுக்கென்று பிரத்யேகமான வாசல்களை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எந்த சூழ்நிலையிலோ, எந்த பிசினஸ்ல ஐயா, எந்த தொழில, வாழ்க்கையில எந்த பிரச்சனையில இவர்கள் அகப்பட்டு மீள முடியாது இருக்கிறார்களோ, மிக நீண்ட நாட்களாய் திறக்கப்படாத வாசல்கள் திறக்கப்படும்படியாய், நடக்காத நல்ல காரியங்கள் நடக்கும்படியாய் ஐயா, நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லா தடைகளும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை பரிபூரணமாய் இவர்கள் மீது இறங்கி வரும்படியாய், என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் லார்ட் வல்லமையாய் இறங்கும்படியாய் அதிசயங்களை செய்கிற உம்முடைய கரம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேளையிலே தொடும்படியாய் நன்றி செலுத்துகிறோம். அதிகாலை வேளையிலே ஆச்சரியமான அற்புதமான காரியங்கள் இவர்கள் வாழ்க்கையிலே தொடங்கட்டும் ஐயா. நன்றி. ஓ சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். நித்திய மகிழ்ச்சி இவர்கள் தலையின் மீது, இவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய வம்சங்களின் குடும்பங்களின் ஹோலார் மேல் அமரும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்கிற நல்ல கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய சமூகத்திலே இந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவீராக. அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்னும் அநேக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவாஞ்சலிஸ்ட் Ravi Abraham இருக்கிறது நம்முடைய சேனல். மாத்திரமல்ல அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். அவர் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த சத்தியம் நிச்சயமாய் உங்களை எல்லா கடன்கள், கஷ்டங்கள், வறுமை, தரித்திரியம், எல்லா பண நெருக்கடிகளிலும் இருந்து நிச்சயமாய் விடுதலையாக்கும். இது வேதத்தின்படியே ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, அது அனுப்புகிற காரியம் வாய்க்கும்படி செய்யும். நீங்கள் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.